சார், அதுக்கான ரெக்கார்ட் நீங்க ஒரு மாதிரி சொல்றீங்க. ஆனா நாங்கள் படித்த காலத்துல இருந்து இன்று வரை வந்து கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றி மூத்த குடி தமிழ் குடின்னு சொல்லி தான் என் அப்பன் பாட்டன் முப்பாட்டெல்லாம் சொல்லி வளர்த்துருக்கான். திடீர்னு நீங்க கிரந்தம் இது அதுன்னு சொல்லும்போது அது ஆனஸ்டா சொன்னா ஏற்புடையதாக உண்மையில் இல்லை.
நம்ம இந்திய கர்நாடக இசைன்னு மட்டும் சொல்றது, அது வந்து தனிப்பட்டவரே கர்நாடக இசைன்னு கூட சொல்லக்கூடாது. என்னை பொறுத்தவரைக்கும் இந்த ஸ்வரங்களுக்கெல்லாம் என்னென்ன எப்படியெல்லாம் பிரயோகம் பண்ணணும், எப்படியெல்லாம் சொல்லணும், எப்படியெல்லாம் பாடணும்னு சொல்லி ஒரு வரைமுறைப்படுத்தி கரெக்டாக எல்லாத்தையும் கொண்டு வந்தது அவர் தான். நாம சங்கீர்த்தனம் தான் இசைக்கு முதல் அடி அடி நாதமே அதுதான். இசையோட பேச நாம சங்கீர்த்தனம் தான். கீர்த்தனைக்கெல்லாம் முன்னோடியா வந்தது நாம சங்கீர்த்தனம். நாம சங்கீர்த்தனம் எதுக்காக வந்ததுன்னா இசையை வந்து இசை முதல் புரந்தரதாசர் தான். நம்ம பாரத தேசத்துல வளர்ந்த இசை இது. இது வந்து எல்லா இடத்துலையுமே உலகம் முழுக்க இது இருக்கு. அதுல வந்து சிம்பிளா பாடி இறைவனை அடைஞ்சவங்களோட ஆதாரங்கள்லாம் இருக்கு.